அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. Surya மகாவும் ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு சந்தோஷமாக ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறம் தாத்தா ரூமுக்கு வராங்க. ரூமில் எல்லாம் பூவெல்லாம் இருக்கிறத பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ந நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் சூர்யா, நீ ரொம்ப குறும்புக்கார பையன்தான்டான்றாங்க. சீக்கிரமாக என் கையில் ஒரு குழந்தை இருந்தால் போதுன்ட்டு தாத்தா கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. நைட்டு என்ன நடந்துச்சு? அப்பா அதெல்லாம் கனவு இல்லையா, உண்மையான்றாங்க. ஐயோ மகா என்ன நினச்சிக்கிறாலோ தெரியலையே அப்படின்ற மாதிரி சூர்யா ரொம்ப பயந்து போயிடுறாங்க. மகா வந்து மகா என்னாச்சு மகான்றாங்க. இப்போ குறும்புக்காரங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ ஒன்றும் புரியலன்ற மாதிரி சூர்யா வெளியே வராங்க. எங்கள் சூர்யா, நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற காதலை சொல்கிறதுக்கு இந்த அளவுக்கு தயங்குறீங்களா? சீக்கிரமாகவே உங்கள் காதலை நான் வெளியே வர வைக்கிறேன்ற மாதிரி மக மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஐஸ்வர்யாவுடைய அப்பாவை குடிக்கிறதுக்காக கௌதம் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. மாமா இருங்க மாமா, இல்லை மாப்பிள்ள நான் போகிறேன் மாமா, இதை பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்கன்னு ஃபாரின் சர்க்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மாப்பிள்ள ஃபாரின் சர்க்கா? ஆமாம் மாமா சூப்பராக இருக்குன்றாங்க. அப்படியே மாப்பிள்ள ஊற்று ஊற்றுங்க ஃபாரின் சர்க்கா அப்படின்றாங்க. அப்புறம் ஊற்றி குடிக்கிறாங்க. இந்த இடத்துல கௌதம் குடிச்சு உங்கள் வாயால் எல்லா உண்மையும் வர வைக்கிறேன், உங்கள் பிளான் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஐஸ்வர்யாவுடைய அப்பா உஷாராக இருப்பாங்க. அவங்க வந்து கௌதம் இப்படி குடிக்கும் போது அவங்க கீழே ஊற்றிடுவாங்க. அதை குடிக்காத அவங்க எல்லாம் கீழே ஊற்றிட்டு இருப்பாங்க. இங்கே கௌதம் ஐயால உண்மைகளை வர வைக்கலான்ட்டு ஐஸ்வர்யாவுடைய அப்பா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வெளியே போகணும் முக்கியமான இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரபா வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அனாமிகா இருந்துட்டு, என்ன பிரபா எங்கே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா? ஆமாம் வெளியே போகிறேன். எங்கே? அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை, சரியா, ஒரு முக்கியமான வேலையை நாங்கள் வெளியே போகிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்து வெளியே வழி போகிற இன்னைக்கு உன்னுடைய இடுப்பு உடையிற அளவுக்கு பண்ணுறேன்ட்டு எண்ணெய் அந்த இடத்துல ஊற்றி விட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரபா வருவாங்க. ஸ்லிப்பாகி கீழே விழவும் விஜய் வந்து தாங்கி பிடிச்சிடறாங்க. ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே செம டென்ஷன் ஆயிடுறாங்க அனாமிகா. ஏ பிரபா எந்திரி எந்திரின்றாங்க. என்ன என் விஜயவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கியான்றாங்க. அதுக்கப்புறமா யார் இங்கே எண்ணெய் ஊற்றுனதுன்னுவாங்க. என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும், அவங்க தான் ஊற்றுனாங்கன்ற மாதிரி வந்து குழந்தை சொல்லுது. உடனே வந்து ஏழைக்கு என்ன பேசிட்டு இருக்க? ஆமாம் நீங்கள் தான் ஊற்றுனீங்கன்னுவாங்க. உடனே வந்து விஜய் என்னாச்சு பாப்பா, இவங்க தான் ஊற்றுனாங்க, நான் மேலே இருந்து பார்த்தேன் ஊற்றுனதான்றாங்க. பச்சை குழந்தை பொய் சொல்லாது, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லையான்றாங்க. இப்படி எல்லாம் கேவலமான வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாரு அனாமிகா, நீ என்னதான் வந்து தில்லுமுள்ளு வேலை பண்ணாலையும் நடக்கணும்னு நினச்சா அது நடந்து தான் ஆகும்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிறாங்க. அப்போ அனாமிகாச்சு இந்த குட்டி பிசாசை ஃபஸ்ட்டு ஏதாச்சும் பண்ணணும், எங்கேருந்து தான் எல்லாத்தையும் நோட்டம் போடுறானே தெரிய மாட்டேங்குதுன்ட்டு பிரபா ரொம்ப கோபமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரபாவும் மகாவும் வந்து அந்த பொண்ணை தேடி போகிறாங்க. அந்த பொண்ணு வருமா இல்லை வரவிடாது பண்ணிட்டாங்களே என்ன பண்ணுறது, எல்லாம் வருக்கா கால் பண்ணி பேசணுன்றாங்க. அப்புறம் வந்துடுச்சுன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே அந்த மதுரை பற்றின விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து நான் இது மாதிரி நிறைய பேர் இல்லை காதலிச்சு ஏமாற்றிருக்காங்க, அதே மாதிரி தான் என்கிட்ட பணம் வாங்கி ஏமாற்றிருக்கான்ட்டு சில இன்சிடென்ட் எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. என்ன பிரபா இப்படி அக்கா, நம்மளுக்குன்னு ஆதாரங்கள் கிடைக்கும்க்கா, இன்னும் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் மாட்டை தான்க்கா போகிறான் அவன், அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்க தான் போகிறோன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.